ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திருச்சானூருக்கு நான் போயிட்டு வந்தேன். அங்கே தான் கசினோட ஃபேமிலி வந்து இருந்தாங்க. அவனுக்கு பப்ளிக் எக்ஸாம்ன்றதுனால இன்றைக்கி ரிட்டர்ன் வந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு காசு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு கையில் காசு வாங்கினதுக்கப்புறம் தான் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒன்றும் புரியலை. மூணு மாதம் இஎம்ஐ வந்து எண்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூபான்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகுது. ஸோ அதை தாண்டி அந்த கிரெடிட் கார்டிலேருந்து நான் வேலெட்டுக்கு மாற்றின சார்ஜஸ்லாம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றும் புரியல. அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து அரௌண்டு நான் வாங்கி அதுக்கப்புறம் கண்டிப்பாக அது எனக்கு கொடுத்துட்டாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ண தான் போகிறேன். சரி பார்ப்போம். என்னுடைய பெரியம்மா வந்து என்கிட்ட பேசாமல் பத்து மாதம் கூட ஆகலை, உங்கள் அம்மா செத்ததுக்கப்புறம் நீ வரக்கூடாது, நாங்களாம் நல்லா இருக்கணுமா வேணாவா அப்படியெல்லாம் வந்து பேசி என்னை ஹர்ட் பண்ணி, ஆனாலுமே வீட்டுக்கு வெளியிலவே உட்கார வச்சு தண்ணி கொடுத்து, அதுக்கப்புறம் சாப்பாடும் சாப்பிட சொல்லி, அதுக்கப்புறம் மோரெல்லாம் கொடுத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கடைசியில் கிளம்புறப்ப எனக்கு இந்த இது அதிரசமும் பார்த்தீங்கன்னா அவங்க கடையில் வாங்குவாங்க போல், நல்லாயிருக்கும் அவங்க ஊரில். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்து அனுப்புனாங்க. அது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதனால் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த அதிரசம் வந்து சாப்பிட்றப்ப தான் எனக்கு இன்னொன்று ஞாபகம் வந்தது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மா கசின்லாம் கூட இருந்தாங்க இல்லையா, எங்கள் வீட்டில் தானே வளர்ந்தா. எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கோ இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிரசமெல்லாம் நல்லா டின்னு டின்னாக வந்து செஞ்சு வச்சுடுவாங்க. நிறைய வந்து செஞ்சு வச்சுடுவாங்க. அது மூணு மாதம் நாலு மாதம் ஆனாலும் வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு தீத்தா கூட அது தீரவே தீராது. முறுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பக்கெட் பக்கெட்டாக வந்து செஞ்சு வைப்பாங்க வேலூரில் இருந்தப்ப. இந்த மாதிரி வெயில் காலம்லாம் வந்துச்சுன்னா வேலூரில் வெயிலெல்லாம் சொல்லவா வேணும், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் மேலே வத்தல் போட்டு பக்கெட் பக்கெட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுடுவாங்க. அது எத்தனை வருஷம் தெரியுமா, ஏழு வருஷம் பத்து வருஷம் கூட வச்சு சாப்பிட்ருக்கோம். அந்த வத்தல்லாம் கெட்டே போகாதுங்க, நல்லா இருக்கும். நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு நல்லா வரும். அதிரசம், முறுக்கு, இந்த வத்தல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கெட் பக்கெட்டாக வந்து செஞ்சு அங்கே வந்து பரணையில் போட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்து எடுத்து வறுத்துப்பாங்க வத்தலாக இருந்தால். அதிரசம்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் போட்டு வைப்பாங்க. அப்பப்போ போய் திறந்து திறந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ஞாபகம்லாம் இன்னைக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியம்மாலாம் கடையில் வாங்கி ரெடிமேடாக சாப்பிட்டுக்கிறாங்க. இது வந்து செய்யறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா கூட அது பாகு எடுக்கணும், அதில் அரிசி மாவு கலக்கணும், ஏகப்பட்ட வேலை. எல்லாரும் வந்து இப்போல்லாம் வந்து கடையில் வாங்கிட்டு போயிடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. இது பார்த்தீங்கன்னா கடையில் டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, ஸ்வீட்னஸும் வந்து ரொம்ப அதிகம் கிடையாது, கம்மி கிடையாது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா எள்ளு இருக்குது. ஸோ எள்ளு எல்லாம் போட்டு நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கடையில் வாங்கி சாப்பிட்றது நல்லதா, நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்றது நல்லதா? என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஹைஜீனிக்கு. நம்ம வந்து கையெல்லாம் கழுவிட்டு எல்லாம் நல்லா பக்குவமாக வந்து செஞ்சு சாப்பிடுவோம். கடையில் வந்து அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது, அதுவுமே இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய அம்மாவோட சித்தப்பா பொண்ணு. அந்த பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா, அம்மா விட பெரியவங்க அவங்கலாம். எழுபத்தஞ்சு வயசு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கெல்லாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போவும் பார்த்திங்கன்னா, ஓரளவுக்கு அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்கிறாங்க. பரவாயில்ல. அந்த பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா, வீட்லேயே தொக்கு, இந்த பொடி வகைகள்லாம் செய்வாங்க போல். ஒன்று வந்து பெரண்டை பொடின்னு நினைக்கிறேன். அது அப்போவே காலையில் வந்து சொஜ்ஜிக்கு வந்து தொட்டுக்க கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா, இஞ்சி தொக்கு போல். இதையுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உப்புமாக்கு, சொஜ்ஜிக்கெல்லாம் இது நல்லா இருக்குது. அரிசி உப்புமாவை தான் சொஜ்ஜின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பெரண்டை பொடி, இது வந்து இஞ்சி தொக்கு. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து போகிற மாதிரி அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நல்லா பெருசாகவே கொடுத்து அனுப்பியிருப்பாங்க போல். இப்போ வந்து நான் டக்குன்னு போனதுனால இந்த சைஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அவங்களோட அந்த அன்பு ஆதரவெல்லாம் வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் இணையாகாதுங்க. ஸோ அதனால் ஏதோ ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ என்னுடைய ஒரிஜினல் எங்கள் அம்மாவோட அக்கா, அந்த பெரியம்மா தான் கொஞ்சம் வந்து பத்தாவது மாதம் வந்திருக்கியே, நல்லா இருக்கிறது பிடிக்கலையா, நாங்கள் நாசமாக போகணும்னு நினைக்கிறியான்னு அத்தனை பேச்சு பேசிட்டாங்க. என்னடா இது, அம்மா அப்பா இல்லாத பையன் இப்படி வந்து வந்திருக்கானே, அவன்கிட்ட நல்ல விதமாக பேசி நம்ம வந்து நல்ல விதமாக ஆறுதலாக வந்து பேசி அனுப்பலாமேன்னு கிடையாது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு சிலர் வந்து அது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல். அது ஏன் தான் அவங்க அந்த மாதிரி கேரக்டரோடு இருக்காங்களோ? அவங்களுக்கு இன்செக்யூரிட்டி இருக்குது. பாவம் அவங்களுக்கு பிள்ளைங்க இல்லை இல்லையா? கடைசி வரையும் வந்து அது என்னவோ அது உள்ளுக்குள்ளே இருக்க அந்த இன்செக்யூரிட்டி எல்லாம் இந்த மாதிரி வந்து என் மேலே கோவத்தை வந்து தூண்டுதோ என்னவோ. அது ஏன் நான் மற்றவங்க கிட்டலாம் அப்படியெல்லாம் வந்து பேச மாட்டேங்கிறாங்களே, பம்மி பம்மி தானே பேசுகிறாங்க. அப்போ என்கிட்ட மட்டும் ஏன் அப்படி எரிஞ்சு விழுறாங்க? நான் என்ன பாவம் பண்ணேன்னு தோணுது. ஆனாலும் அந்த பெரியம்மாவும் அந்த அதிரசம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வெளியில் கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் ஷார்ட்ஸ் விற்கிறாங்க. அது நான் போய் வாங்கிக்கலாமா, புதுசு போடலாமா, எனக்கு அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகலையே, போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குதுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அவங்களே போயிட்டு நான் என்ன ஷார்ட்ஸ் நான் எடுத்து வச்சுருந்தேனோ அதையே கொண்டு வந்தாங்கங்க. அது காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. அதுக்கு வந்து நான் பே பண்ணுறேன்னா கேட்காம அவங்க வந்து அந்த ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அது நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரண்டை பொடி போல். இது வந்து பார்த்திங்கன்னா தொக்கு, நல்ல வாசனை. தொக்கு திறந்த உடனே நல்ல வாசனையாக இருக்குது. இங்கே வா என்னுடைய வீட்டு அக்கத்து பக்கத்துக்காரங்க அடங்க மாட்டேங்குதுங்க. மைண்ட் வாய்ஸ்னு ரொம்ப மட்டமாக யோசிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு ஒரு நாள் வந்து வீட்டில் இல்லாமல் நான் போயிட்டு நான் வந்துட்டேன்னா, அப்படியே வராமல் எங்கேயாவது செத்து போயிருந்தால் அடங்கியிருக்குங்க போல். ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுங்க. ரொம்ப வந்து யோசித்து யோசித்து ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. யாரும் யோசிக்காமல் நமக்கு அப்படி தோணாது. ஒரு சில சனியனுங்க சுற்றி சுற்றி வரானுங்க. ஒரு சில சனியனுங்க காலி பண்ணிகிட்டே போயிடுச்சுங்க. எதுக்கு வருதுங்க, எதுக்கு இப்படி யோசிக்குதுங்க, எதுக்கு வந்து அதாவது வந்து பொழப்ப தேடிக்கிட்டு ஓடுதுங்கன்னு தெரியல. பாப்பா நாய்ங்க எவ்வளவோ தேவலாம், மனுஷனுக்கு எதுக்கு தான் இந்த மாதிரி புத்தியை கடவுள் கொடுக்குறாருன்னு தெரியல. குலங்கோத்திரம் தேவையில்லை. நல்லா வந்து குலங்கோத்திரம் பிறந்தவனும் அப்படி தான் நச்சரிக்கிறான், வேறு எதுலேயோ பிறந்தவனும் அப்படி தான் நச்சரிக்கிறான். ஆக மொத்தத்தில் இதெல்லாம் மனசளவில் தீண்டத்தகாதவனுங்க இவனுங்கெல்லாம், பைத்தியக்காரனுங்க. ஸோ இந்த ரெண்டு ஷார்ட்ஸ் தான் என்னுடைய பெரியம்மா வீட்டுக்கு வெளியில் வாடகைக்கு விட்டுருக்காங்க இல்லையா, அந்த கடையில் நான் வந்து வாங்கினேன். ஒன்று வந்து ஹாஃப் ஷார்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஷார்ட்ஸு. ஸோ நல்லா தான் இருக்குது. பட் அவங்க வந்து அங்கே ஹேங்கிங்கில் வச்சு ஹேங்கிங்கில் வச்சு அங்கே போகிற வேறு தூசியெல்லாம் இதில் விழுந்து, ஸோ புதுசு தான், ஆனால் பழசு மாதிரி தெரியுது எனக்கு. இங்கே அங்கே வந்து நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருக்குது இந்த ஷார்ட்டு. ஆனால் இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸும் சொன்னாங்க. பார்கெயின் பண்ணால் எதுவும் கம்மி பண்ணுற மாதிரி தெரியல. பட் குவாலிட்டி எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி தெரியுது. இந்த பக்கம் ஜிப் இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஜிப் இருக்குது. ஸோ ஸோ எலாஸ்டிக்லாம் நல்லா இருந்தது. ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் ஷார்ட்டு, இது ரேடியம் போல் மின்னுது அப்படியே. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஷர்ட்டு, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ இதுக்குமே பார்த்திங்கன்னா பேக்கெட் ஜிப்பெல்லாம் இருக்குது. ஸோ நல்லா இது வந்து நல்லா ஸ்லிம் ஃபிட்டு, நம்ம போட்டதே தெரியாத மாதிரி நம்ம உடம்பு ஒட்டின மாதிரி இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா எலாஸ்டிக்லாம் போட்டு நல்லா தான் இருக்குது. ஸோ ஏதோ இதுவுமே பார்த்திங்கன்னா இது நார்மல் தான், ரேடியம்லாம் இல்லை. இதெல்லாம் வாஷ் பண்ண வாஷ் பண்ண கொட்டிடும் அந்த மாதிரி. ஸோ இந்த ரெண்டு ஷார்ட் வந்து எடுத்திருந்தேன். இது த்ரீ ஃபிஃப்டியா, இது வந்து ஒன் ஃபிஃப்டியா. என் பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த துணியை வந்து மிச்சம் இருந்தாலும் தலைகாணி தச்சுப்பாங்க, இல்லைனா பையெல்லாம் தச்சு வைப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு பை வந்து ஆல்ரெடி தச்சு வச்சது இருந்து தான் அதில் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து இந்த ஐநூறுரூபா நான் வந்து கொடுத்துக்கிறேன், நீ ஒன்றும் கொடுக்காத பரவாயில்ல, நீ வேற வந்துட்ட, உனக்கு துணிமணி வச்சு அனுப்பணும்னு. இதுதான் துணிமணியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். பரவாயில்ல, உங்களுக்கு காசு இருக்குதோ இல்லையோ, நான் உங்களுக்கு கொடுக்கணும், உங்ககிட்ட நான் வாங்குற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். கேட்டுக்கல. ஏ பரவாயில்ல நான் கொடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்கெயின் பண்ணி ஒரு ஐம்பதோ நூறோ கம்மி பண்ணி கேளுங்க, அதுக்கப்புறம் கொடுங்கன்னா, அவங்க தான் வாடகை வாங்குறாங்களே, அதனால் அந்த அம்மா ஐநூறுரூபா கொடுத்துடும் போல் தெரியல. இது வர்த்தா? இது த்ரீ ஃபிஃப்டி நல்லா தான் இருக்குது, இது one fifty, so five hundred. அவங்க வந்து இங்கே சென்னையில் எங்கேயாவது தான் ஹோல்சேலில் லம்பாக வாங்கிட்டு போயிட்டு அங்கே சேல் பண்ணுறாங்க போல். ஸோ இங்கே எங்கே இருக்குது? வண்ணாரப்பேட்டையெல்லாம் போனால் இதெல்லாம் பல்காக எடுத்தால் கம்மி தான் இல்லையா?
சரி அங்கே போனதுக்கு கண்ணில் பட்டுச்சு, சரி வாங்கலாமேன்னு. எப்பயுமே அந்த கடைக்கு போவேன், நான் வாங்க மாட்டேன். இந்த வாட்டி சரி வீட்லேயும் ஷார்ட்ஸு ரொம்ப பழசாக இருக்குது, எல்லாம் போட்டு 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 அதை போய் போட்டுட்ருக்கேன், பிச்சைக்காரத்தனமாக இருக்குதுன்னு தோணுச்சு. சரி வாங்கலாமேன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். பட் ஆனால் இது எனக்கு போட மனசு வராது. ஏன்னா நானும் பழைய பஞ்சகமாக இருக்கேன். அவங்க சொன்னாங்க பாருங்கள், பத்து மாதம் கூட ஆகலை என் வீட்டுக்கு வந்து ஏன்னா நல்லா இருக்கணுமா நான் நாசமாக போகணுமான்னு கேட்டாங்க என் பெரியம்மா. அந்த மாதிரி நானும் சென்டிமெண்ட்டாக சரி அம்மா செத்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலைல்ல, சரி புதுசு எதுவுமே போடக்கூடாதுன்னு. கர்ச்சீஃப் இல்லைங்க, கர்ச்சீஃப் எல்லாம் கிழிஞ்சு போச்சு, புது கர்ச்சீஃப் எடுக்க மனசு வர மாட்டேங்குது. இது என்ன இது பழைய பஞ்சாங்கமாக இருக்கும்னு எனக்கே தோணுது. அவங்க மேலேயும் தப்பு இருக்குது, இந்த மாதிரி யோசிக்கிறதுனால என் மேலேயும் தப்பு இருக்குது. அப்படி என்ன அம்மா என்ன நம்மள என்ன சபிச்சிட போகிறாங்களா? இல்லைனா நான் தான் அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போட்டால் அவங்க என்ன கண்டிப்பாக வந்து தங்கச்சி அக்கா வந்து இப்படி பண்ணுறாளே பையனுக்கு பண்ணுறாளேன்னு சந்தோஷப்பட்டிருப்பாங்களே தவிர டக்குன்னு இந்த மாதிரி பேசிடுறாங்க, மனசு கஷ்டமாயிடுது. எனக்குமே புது ட்ரெஸ்ஸு புது கர்ச்சீஃப்லாம் யூஸ் பண்ண பிடிக்க மாட்டேங்குது. இது மாதிரி எதையாவது சொல்லிடுறாங்களா, மனசில் போட்டுடுறாங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்க வந்து தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரணும், தாய் மாமா சீர் செய்யணும், அது இதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி அங்கே யார்கிட்டயாவது சொல்லி செய்ய வைக்கணும், அதுவும் கிடையாது. மாமாலாம் இறந்துட்டாங்க, ஒரே ஒரு அத்தை மட்டும் தான் இருக்காங்க. அந்த சின்ன மாமா அந்த அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்கள அதில் ஒருத்தருக்கு வந்து கல்யாணமே குழந்தெல்லாம் கூட இருக்குது. அவங்களாம் நினச்சா வந்து அந்த சாங்கியனோ செஞ்சு தொலையலாம். அதுக்கப்புறம் நிம்மதியாக எல்லார் வீட்டுக்கும் போகலாம். அவங்கக்கிட்டேயும் என்னை வந்து வீட்டுக்கு கூப்பிடாத அளவுக்கு பேசி வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கும் வராதுன்னு சொன்னால் எல்லா பக்கமும் அவாய்ட் பண்ணுறாங்களாமா. அப்படி அவாய்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டா நான் வந்து யாருமே நமக்கு இல்லையேன்னு சொல்லி நான் வெம்பி வெம்பி நான் வந்து இங்கே நொந்து போவேனா. ஆல்ரெடி வந்து இருபத்தஞ்சு லட்சம் வந்து கடனை வாங்கி கொடுத்து நொந்து போயிருக்கேன், பத்தாது. எப்படியெல்லாம் பிளான் பண்ணி நம்மளை ஹர்ட் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க ஜனங்க, உறவுக்காரங்க, அக்கத்து பக்கத்துக்காரங்க. எப்பா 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 எல்லா உண்மையும் வெளியில் சொன்னாலும் வந்து வெக்க கேட்டா காட்டியும் மானன்ற மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து எப்பயுமே இப்படி தானா, எல்லாம் என்னுடைய விஷயத்தில் மட்டும் இப்படி கெட்டவங்களா இருக்காங்க? ஒன்றும் எனக்கு.